வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு டிடிசிபி அப்ரூவ்ட் லேஅவுட்டில் தான் நிற்கிறோம். இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பருத்திவிளை பக்கம் உங்களுக்கு வைராக்குடியிருப்பு. இதில் வந்துட்டு டிடிசிபி அப்ரூவ்டு லேஅவுட்டு. இதில் வந்துட்டு ஒரு 4 பிளாட் வந்து நம்மகிட்ட சேல்ஸ் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு பிளாட்டு ஒன்று, ஒரு பிளாட்டு தெற்க பார்த்து, பின்ன ஒரு 3 பிளாட் வந்து வடக்க பார்த்து வரும். 3.75 சென்ட்டு, 4 சென்ட்டு, 5 சென்ட்டு, 4.5 சென்ட் அந்த மாதிரி. ஸோ உங்களுக்கு வந்துட்டு டிடிசிபி இந்த சரௌண்டிங்ஸில், பருத்திவிளை சரௌண்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு லோவஸ்ட்டுன்னே சொல்லலாம். நல்ல குறைஞ்ச விலை. உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் உள்ள ரோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வீடுகள், ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வீடுகள் தான். ஸோ நமக்கு வந்துட்டு இந்த வீடுகள்லாம் தெரியுதில்ல, இதுக்கு இந்த சைடில் உள்ள பிளாட் வந்து சேல்ஸுக்கு இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். உங்களுக்கு இதுவுமே வந்து ஸ்டார்டிங்கில் 33 அடி, அதுக்கு பிறகு தொட்டால உங்களுக்கு வீடுகள் இருக்குது. ஸோ பார்த்தீங்களாலே தெரியும். ஸோ உங்களுக்கு பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். ஓனர் வந்து 8.5 லட்சம் கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். Okay, thank you.